ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நாம கொடுக்கப்பட்டுள்ள படத்தின் பெயரை கண்டுபிடிப்போமா? இது என்ன? இது ஒரு ஆரஞ்சு. ஆரஞ்சு. இது என்ன? இது ஒரு பாய். பாய். இது என்ன? இது ஒரு சூரியன். சூரியன். இது என்ன? இது ஒரு பட்டம். பட்டம். இது என்ன? இது ஒரு மீன். மீன். இது என்ன? இது ஒரு தொப்பி. தொப்பி. இது என்ன? இது ஒரு பை. பை. இது என்ன? இது ஒரு மிட்டாய். மிட்டாய். இது என்ன? இது ஒரு சந்திரன். சந்திரன். இது என்ன? இது ஒரு வடை. வடை. இனி நீங்க கண்டுபிடிங்க பார்ப்போம். இது என்ன? இது ஒரு தொப்பி. கரெக்ட். இது என்ன? இது ஒரு பட்டம். சரியா கண்டுபிடிச்சிங்களா? இது என்ன? இது ஒரு சந்திரன். சூப்பர்.